Sankara மீன் அரை கிலோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அரை கிலோ மீன் கரெக்டாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம்னா போதும். இப்போ இதை கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா இருபது நிமிஷம் கிட்ட ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு பண்ணோம்னா அந்த குழம்பு நம்ம பண்ணுறப்போ மீன் போடுவோம் இல்லையா, அந்த மீனில் நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முன்கூட்டியே கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம கலந்து வைக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மீன் சாப்பிட்றதுக்கு குழம்புல. அதுக்காக தான் இப்போ தடவியாச்சு. குழம்புக்கு மீனில் மசாலா தடவி வச்சு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மசால் வந்து அரைச்சிக்கலாம். நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், நம்ம கையில் ஒரு கையளவுக்கு இவ்வளோ கையில் இவ்வளோ கையளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து மல்லி சேர்த்துடலாம். இதெல்லாம் வறுக்கவே தேவையில்லை, பச்சையாகவே சேர்த்துக்கலாம். ஒன்று போட்டிருக்கேன், ரெண்டு, மூணு. இதில் மூணு ஸ்பூன் மல்லி, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிடலாம். புளியை கரைச்சிட்டு அதில் இருக்க சக்கையை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அரைச்சோலையா மசாலா அதை இது கூட சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி மசாலாலாம் போட்டு இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தாளித்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் அதையும் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வதக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போதும், அதிகம் வேண்டாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுறலாம். அடுத்து நம்ம புளியும் மசாலும் கலந்து வச்சோம் இல்லையா, அதையே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா மசால் வாடையெல்லாம் போயிட்டு நல்லா லைட்டாக கெட்டி சேர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் மீன் சேர்த்துக்கலாம். நல்லா மசால் வாடை போனதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து சேர்த்துக்கலாம்.
இந்த மீன் குழம்பு வந்து சங்கரா மீனில் மட்டும் இல்லை, எல்லா வகையான மீன்லேயுமே இந்த மாதிரி குழம்பு செய்யலாம். நீங்கள் நினைப்பீங்க அக்கா சங்கரா மீனில் தான் செஞ்சிரு, சங்கரா மீனில் தான் மீன் குழம்பு செஞ்சுருக்காங்க, இதில் தான் செய்யணுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி இல்லை, எல்லா மீன்லேயுமே இது போல் நீங்கள் மீன் குழம்பு பண்ணலாம். கரெக்டாக இருக்கும். அரை கிலோ மீனுக்கு இந்த அளவுக்கு குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மீனெல்லாம் போட்டாச்சு. நம்ம கரண்டி வச்சு சும்மா கலந்துட்டு இருக்க வேணாம். இப்போ குழம்ப மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நல்லா கொதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னோம். இப்போ மறுபடியும் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ கரண்டியெல்லாம் போட்டு நம்ம கலந்து விட வேணாம், மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக எடுத்து இந்த மாதிரி அப்படியே குலுக்கி விட்டுக்கோங்க. கரண்டி வச்செல்லாம் கலந்து விட வேணாம். இந்த மாதிரி எடுத்து பண்ணிவிட்டு மறுபடியும் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சிம்மில் வைக்கவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மீனும் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக உடையாமல் மீன் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷமும் லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா மீன் வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.